தொடங்கலாம். அது வரைக்கும் அந்த வீரன் பேர்ல போர் யாரும் தொடுக்க மாட்டார்கள். கண்ணன் அப்பப்ப நிறுத்திவிட்டு குதிரைகளை தடவி கொடுத்து தட்டி கொடுத்து அதுகளுக்கு கொள்ளு காட்டி தண்ணீர் காட்டி இத்தனை செய்வர். மணி 5, 5:45க்குள்ள அவனை முடிச்சாகணும். சூரியன் அஸ்தமிக்க போறாரேன்னு பதட்டம் அர்ஜுனனிடத்திலே. குதிரைகளை நிறுத்தி ஆகணும். கண்ணன் பாஞ்சஜன்னத்தை எடுத்து ஊதி விட்டான், குதிரைகளை நிறுத்தி விட்டான். அர்ஜுனனா தவிக்கிறான், கண்ணா இப்பதானா நீ போய் குதிரையை நிறுத்த வேண்டும், இவ்வளவு நாழி ஒழுங்காத்தானே எனக்கு தேரோட்டியா இருந்தே, இப்ப முக்கியமான தருணத்துல போய் நிறுத்திட்டே என்ன? கண்ணன் ரொம்ப நிதானமா சிரிச்சுன்னு சொல்றார், உன் பதட்டத்துக்கு குதிரைகளை காவு கொடுக்காத அர்ஜுனா, குதிரைகளுடைய வேலை வேறு, உன் பதட்டம் வேறு. நீ முதல் நாள் பேசும்போது யுத்தமாரித்த ஒரு மணி நேரத்துக்குள்ள முடிச்சிருவேன்னு சூளுரைத்தாய். ஆச்சு, நானும் பார்த்துட்டு இருக்கேன், எத்தனை நாள் யுத்தம் நீ புரிஞ்சுட்டு இருக்கேன்னுட்டு இத்தனை யுத்தத்தை நானும் வேடிக்கை பார்த்துன்னு தான் இருக்கேன், ஒன்னும் கையாலாகாத நீ சண்டை போட்டிருக்கேன். உன் தவற்றை மறைப்பதற்கு குதிரைகள் பேர்ல எதற்காக நீ எய்கிறாய்? அவர்கள் குற்றம் பண்ணலே, உனக்குன்னு நீ இப்படி பண்ற யுத்தத்துக்கு சகாயம் பண்ணிட்டு இருக்கு பார், இந்த குதிரைகளைத்தான் நான் கொண்டாடுவேன், உன்னை கொண்டாட மாட்டேன்னு விட்டான் கண்ணன். ஆகையாலே எதது எப்படி நடக்க வேண்டுமோ அதன் வழி செல்ல தெரியணுமே தவிர எனக்கு பதட்டம்ங்கிறதுக்காக வண்டிக்கார வேகமா போ வேக போவோம்னா அவரும் இங்கே நடிச்சிருவார். என் வேகத்தெல்லாம் எங்க காட்டணுமோ அங்கு மட்டுமே காட்ட வேணும் என்ன இதை புரிந்து கொள். அப்பிராப்த காலம் வச்சனம் பிருகஸ்பதிரப்பி புருவன், பிருகஸ்பதியே கீழே வந்தாலும் காலம் சரியாக இல்லாவிட்டால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதை கொண்டு யாரார ஜெயிக்கலாம்னு யோசி. இப்ப கொடுத்ததுனால இவர்களிடத்துல நீ எழுந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கே, ஆனா இந்த சொத்தை பாண்டவர்களுக்கு பிரிச்சு கொடுத்தா தான் நீ ஜெயிக்கவே போறது திராட்ரா. கொடுத்ததுனால தோக்க போறான்னு நினைக்காதே, கொடுத்ததுனால பிரித்து கொடுத்தியானா ஜெயிக்க போகிறாய். பிரியோ பவதி தானேன பிரியவாதேன சாபரஹ மந்திரமூல பலேன அந்யஹ யః பிரியஹ பிரியஏவ சஹ. பிரியோ பவதி தானேன, ஒருத்தன் தானத்தை கொடுத்து பிரியமானவன் ஆயிடலாம். யாரான ஒருத்தர் கையேந்திரானா கொடுப்போமே, ஒரு 10 காசு கொடுத்ததுனால நம்ம என்ன இருக்கிறதெல்லாம் குறைஞ்சு பட போறதா? தானம் கொடுத்து பிரியமானவன் ஆகலாம். பிரியவாதேன சாபரஹ, சில பேர் இனிமையா பேசி பிரியமுடையவர்கள் ஆயிடுவார்கள். பேச்சில் இனிமை இருந்தாலே நிறைய பேர் நமக்கு பிடிக்கும். நாம கட்டத்துல இருக்கிறச்சே சில பேர் கொஞ்சம் இதமா வார்த்தை சொன்னா நம்ம மனசே நம்ம அறியாமல் உற்சாகத்தை மீண்டு பெறுவோம் இல்லையோ. நல்ல வார்த்தையினாலே பிரியனாகலாம். மந்திர பூலபலேன அந்யஹ, சிலர் மந்திரத்தாலும் நல்ல மூலிகைகளை வைத்தியத்துக்கு கொடுப்பதாலும் பிரியமானவர்களாக ஆகிறார்கள். இப்படி ஒத்தத்தம் ஒன்னொன்னுத்துக்காக பிரியமானவனாரா. யப் பிரியா பிரியஏவ சஹ, ஆனால் ஒருத்தனுடைய நன்மைக்குன்னு எவன் பாடுபடுகிறானோ அவன் எல்லா விதத்திலையும் பிரியமானவன் ஆகிறார். இவர்கள்லாம் ஒரு ஒரு விதத்துல பிரியமானவர்கள். ஆனா ஒருத்தர் நன்மைக்காக நான் என்ன வந்தாலும் தாங்குவேன்கிறான் இல்லையோ, அவன் எல்லா விதத்திலும் பிரியமானவன். துவேஷ்யோ ந சாதுர் பவதி ந மேதாவீன பண்டிதா பிரியே சுபானி காரியாணி துவேஷ்யே பாபானி சைவஹ. இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்லோகம். ஒருத்தர் இடத்துல நமக்கு பிடிக்கலேன்னு வந்துடுத்துன்னு வச்சுங்கோ, அவர் பண்ற மொத்த நல்லதும் பிடிக்கலேன்னுவோம்.
ஒருத்தர் எனக்கு பிடிக்கிறதுன்னு சொன்னோன்னு வச்சுப்போம், அவர் பண்ற மொத்த தப்பையும் சரின்னு சொல்லுவோம். இது மனிதனுக்கு உண்டான இயல்பு. இப்படி இருந்தா நீ தான் கெட்டு போறாய். இப்ப உனக்கு துரியோதனன் பிடிச்சிருக்கான்னா அவன் லாக்ஷா கிரகத்துல நெருப்பு வச்சதையும் சரின்னு, இவர்களுக்கு விஷம் கொடுத்ததையும் சரின்னு, திரௌபதி அவமானப்படுத்தினதையும் சரின்னு, ஏதோ காட்டுவாசி பெண்ணை இழுத்துன்னு வந்து அவமானப்படுத்தினதையும் சரின்னு, கர்ணனோட சேர்த்து கொண்டிருக்கிறதையும் சரின்னு, கர்ணன் மடியில வந்து உட்காருன்னு சொன்னதையும் சரின்னு. ஒரே காரணம் துரியோதனன் பிடிக்கிறாங்கிறதுனால தானே. துரியோதன் பிடித்ததுக்காக அவன் பண்ண தப்பத்தனையும் சரியா படுமா திருத்தராட்ரா? ஒருத்தர் பிடித்தாலும் அவரிடத்துல எது சரியோ அதை மட்டும் எடுத்துக்கணும். ஒருத்தர் பிடிக்காத போனாலும் அவரிடத்துல இருக்கிற சரிகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால பிடிக்கலைங்கிறதுக்காக எல்லாம் பிடிக்கிறேன்னு சொல்றதோ, பிடிக்கிறதுங்கிறதுக்காக மொத்தமும் சரின்னு சொல்றதோ, இது எனக்குத்தான் தாழ்ச்சியை தேடி கொடுக்கும். துவேஷ்யோ ந சாதுர் பவதி ந மேதாவி ந பண்டிதா. நல்லது தீயது படாது. ஒருத்தன் துவேஷிக்க தகுந்தவன் ஆயிட்டான் ந சாதுர் பவதி, அவன் தீயவன்னே முடிவுக்கு வந்துருவோம். அப்படி அல்லவே, ஒத்தத்தர்கிட்டையும் பல நல்ல குணங்கள் இருக்கும், சில தீய குணங்கள் இருக்கும். நல்ல குணத்தை எடுத்து அவர்களிடத்தில் இருக்கிற தீயதை தவிர்த்துட்டு எப்படி உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் நாம் பார்க்க வேண்டும். அதே நம்ம கிட்ட சில பேர் வேண்டியவர்களும் இருக்கா, அவள்கிட்ட சில தீய குணம் இருக்குன்னா அதை தவிர்த்துக்கணும். வேண்டாதவர்கள் இருந்தா அவர்களுடைய தீயதையும் தவிர்க்க பார்க்கலாம். கடைசி பட்சம் நல்லத்தையான நாம் எடுத்துடணும் இல்லையோ. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல ஒருத்தர் இருப்பார், ஆட்சி மாறும். மாறின உடனே என்னன்னாரு எனக்கு பிடிக்காதுன்னா மொத்த பேரையும் மாற்றி விட்டுடுவார்கள். அவர் என்னென்ன நல்லது பண்றாலோ அத்தனையும் தப்புன்னு ஆரம்பிப்பா. சுவாமி, அவர் ஏதோ வேலைக்காக 30 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கார், அவர் அந்த இடத்துக்கு நல்லதுன்னு நினைச்சுன்னு தானே பண்ணுவார். நீ தலையில இருக்கிற மாறினாங்கிறதுக்காக கீழே இருக்கிற மொத்த பேரை மாத்தி விடலாமான்னா, இது பிடித்தது பிடிக்காததுங்கிறது நமக்கேற்ற குற்றங்குறைகளையே பார்க்கும் இல்லையோ. அப்படி இல்லாமல் இப்ப விபீஷணன் வந்தான், சீதையை பிரித்த பாப்பியனுடைய தம்பிதான் விபீஷணன். ஆனா ராமன் விபீஷணன்கிட்ட அந்த குற்றம் எதுவும் பார்க்கல. ராட்சசனா இருந்துட்டு போட்டோம், ராவணனுக்கு தம்பியா இருந்துட்டு போட்டோம், இப்ப நல்லோங்கிற எண்ணத்தோட வந்திருந்தா நான் கை கொள்ளுவேனே தவிர அவன் எப்படிப்பட்டவனாக இருந்து எனக்கு இல்லை. ஆனா இந்த தைரியம் வரணும்னா அப்ப நாம சூரர்களா இருக்கணும். ராமனுக்கு அந்த தைரியம் எதனால வருது? சுகசாரனால் வராளா, உள்ள போய் பார்த்துட்டு போட்டோம். விபீஷணன் வருகிறானா, உள்ள போய் பார்த்துட்டு வரட்டும். சுக்ரீவன் பயப்பட்டான், இவ எல்லாரும் உனக்கு என்ன கெடுதல் பண்ணிடுவாளோன்னு. அப்ப ராமன் சொன்ன வார்த்தை தான் முக்கியம். பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவ்யாஞ்சைவ ராட்சசான் அங்குள்யக்ரேண தான் ஹன்யாம் இச்சன்னு ஹரிகணேஷ்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனார் கரோகரா.